இந்திய பங்குச்சந்தைகளில் ஏற்பட்ட கடும் வீழ்ச்சியால் முதலீட்டாளர்களுக்கு 14 லட்சம் கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டது. இந்தியாவைப் போலவே ஜப்பான், சீனா உள்ளிட்ட நாடுகளின் பங்குச்சந்தைகளும் ஆட்டம் கண்டன.
அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பின் பதிலுக்கு பதில் வரி விதிப்பால் அமெரிக்காவின் பங்குச் சந்தைகள் தொடங்கி இந்திய பங்குச் சந்தை வரை கடுமையான சரிவு ஏற்பட்டு வருகிறது. கடந்த வெள்ளிக்கிழமை அமெரிக்க பங்குச் சந்தைகள் கடும் வீழ்ச்சியுடன் வர்த்தகத்தை நிறைவு செய்தன. அதன் தாக்கம் திங்கட்கிழமை காலையில் ஆசிய பங்குச் சந்தைகளில் எதிரொலிக்க தொடங்கியது. Hong Kong, Taiwan, Japan, Italy, Singapore, Sweden, China, Australia உள்ளிட்ட நாடுகளின் பங்குச் சந்தைகள் கடுமையான வீழ்ச்சியை கண்டன. இந்தியா உள்ளிட்ட ஆசிய நாடுகள் 9 டிரில்லியன் அமெரிக்க டாலர்களை இழந்தன. இது கடந்த 16 ஆண்டுகளில் இல்லாத மிகப்பெரிய சரிவு. இந்திய வர்த்தகத்தின் இடையே மும்பை பங்குச் சந்தையில் சென்செக்ஸ் சுமார் 3000 புள்ளிகளும் தேசிய பங்குச்சந்தை நிப்டியில் 1000 புள்ளிகளும் சரிந்தன. இந்த சரிவினால் முதலீட்டாளர்கள் 10 வினாடிகளில் 20 லட்சம் கோடி ரூபாயை இழந்தனர். பின்னர் சற்று மீண்டு மும்பை பங்குச்சந்தை குறியீட்டு எண் சென்செக்ஸ் 2226 புள்ளிகள் குறைந்து 73,137 புள்ளிகளில் வர்த்தகத்தை நிறைவு செய்தது. தேசிய பங்குச்சந்தை குறியீட்டு எண் நிப்டியில் 743 புள்ளிகள் குறைந்து 22,161 புள்ளிகளில் வர்த்தகம் முடிந்தது. இதன் காரணமாகவும் முதலீட்டாளர்களுக்கு சுமார் 14 லட்சம் கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டது. எனினும் சீனாவை விட இந்தியாவிற்கு பாதிப்பு குறைவு என பொருளாதார நிபுணர்கள் கூறியுள்ளனர். இந்தியாவில் உலகத்துறை பங்குகள் 8 விழுக்காடும் தகவல் தொழில்நுட்பத்துறை பங்குகள் 7 விழுக்காடு வரையும் சரிந்தன. ஆட்டோமொபைல், ரியல் எஸ்டேட் துறை பங்குகள் 5 விழுக்காடு வரை சரிந்தன.
இதனுடைய பாதிப்புன்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்தியாவுக்கு வந்து ஒரு ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. மற்ற நாடுகள் குறிப்பாக வந்து சைனாலாம் வந்து நம்ம நாட்டை விட அதிகபட்சமாக பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. சைனாவுக்குலாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 54% அப்படிங்கிற அளவுக்கு அவங்க வரி விதிச்சிருக்கிறாங்க. அதனால தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஹாங்காங் பங்குச்சந்தைகள் கிட்டத்தட்ட 10% இறங்கியிருந்தது. நம்முடைய பங்குச்சந்தைகள் ஒரு 4% தான் இறங்கியிருக்கு. இதோட நேரடியான தாக்கம் வந்து அதுக்கு தான் அதிகமாக இருக்கும். ஸோ ஒரு பிளெஸ்ஸிங் இன் டிஸ்கைஸ் அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். ஒரு கெட்ட விஷயம் நடந்ததுன்னா அதில் ஒரு நல்ல விஷயம் இருக்கும். ஆனால் இந்த trump பண்ணுற காரணங்களால் உலகமே வந்து பொருளாதார பின்னடைவை நோக்கி போகும். குறிப்பாக அமெரிக்கா வந்து பொருளாதார வீழ்ச்சி அடையும்.
பங்குச் சந்தைகள் கடும் வீழ்ச்சியால் இந்திய பொருளாதாரம் பாதிக்கப்படும் என்றும் அடுத்த சில மாதங்களில் ஐடி துறைக்கு பெரும் பாதிப்பு ஏற்படும் என்றும் பொருளாதார நிபுணர் ஆனந்த் சீனிவாசன் கூறியுள்ளார்.
என்னெல்லாம் செக்டர் அஃபெக்ட் ஆகும்னா, ஜெம்மு, ஜுவல்லரி அமெரிக்காவுக்கு நம்ம நிறைய எக்ஸ்போர்ட் பண்ணுறோம், அது ப்ராப்ளம் ஆகும். ஆட்டோ காம்பனண்ட்ஸ், அந்த டிவிஎஸ் ஃபேக்ட்ரி, ராணே, இது மாதிரி கம்பெனியெல்லாம் அஃபெக்ட் ஆகும் இமீடியட்டாக.
6 மாதம் கழித்து ஐடி கம்பெனிஸுக்கு பெரியமாக அடி விழும்.
உலக நாடுகள் மீது trump அறிவித்த பரஸ்பர வரி விதிப்பு 9ஆம் தேதி அமலாகிறது. அமெரிக்கா மற்றும் சீனா அறிவித்துள்ள 34% வரி விதிப்பு 10ஆம் தேதி அமலாகிறது.